கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று முதலாவது வசனம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. இங்கே பார்க்கிறோம், இந்த வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை இன்பமும் எத்தனை நன்மையுமானது என்று இங்கே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஒருமனப்பட்டவர்களாய் ஒருமித்து கூடுகிற பொழுது தேவன் கிரிகை செய்கிறவராய் இருக்கிறார். அங்கே பார்க்கிறோம், மேல் வீட்டு அறையிலே நூற்றி இருபது பேர் கூடி ஒருமனப்பட்டவர்களாய் கூடியிருந்து ஆண்டவரை நோக்கி பார்த்த பொழுது அங்கே மேல் வீட்டறை பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டதை பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் இறங்கி அங்கே பெரிய கிரியைகளை செய்ததை நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். அதுபோல தான் நம்முடைய வாழ்க்கையிலே, நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நாங்கள் ஒருமனப்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒருமனப்பட்டு செயல்பட்டால் கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்வார். நீங்கள் குடும்பத்திலே ஒருமனப்பட்டவர்களாய் ஒருமனப்பட்டு தேவனை நோக்கி பார்க்கிற பொழுது பெரிய நன்மைகளை காண முடியும், பெரிய இன்பமான காரியங்களை காண முடியும் என்று நாங்கள் பார்க்கிறோம். அதுபோல தான் சபையாக இருக்கலாம், ஒரு கூடுதலாக இருக்கலாம், எங்கு போனாலும் ஒருமனப்பட்டவர்களாய், சகோதரர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் நீங்கள் இயங்குகிற பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்வாராக. ஆமென்.